இப்போ தாந்திரிக முறையில் நிறைய விஷயங்கள் இருக்குது, மாந்திரிக முறையில் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு சிரமமான பொண்ணு கஷ்டப்படுறா, ஒரு மாதம் ஏழாயிரம் எட்டாயிரம் தான் வாங்குறா, வீட்டு வேலைக்கு போகிறா, அப்படி வச்சுக்குவோம், அப்படிதான்.
ம்.
ஆனால் அந்த வீட்டுக்காரர் வந்து தேவையில்லாத சவகாசம் வச்சிருக்காரு, தண்ணி அடிக்கிறாரு, குடும்பத்தை சரியாக பார்த்துக்கல. எனக்கு ஃபோன் பண்ணும்போது இந்த பிரச்சனையை நான் சரி செஞ்சு தரேன், இல்லை வசிய உருண்டை தரேன், இல்லை வேற மாதிரி தர்றேம்மா, எனக்கு இவ்வளோ ரூபா தருங்கும் பொழுது, ஐயா நான் எட்டாயிரம் தான் என் மாதம் சம்பளம் வாங்குறேன், என்னால் முடியாது, ஏதோ என்னால் ஏண்டதை தரேன், நானாக பண்ணிக்கிற மாதிரி எனக்கு ஏதாவது ஒரு தாந்திரிகம் சொல்லி கொடுக்கக்கூடாதா, நீங்கள் என்ன ஒரு பொண்ணாக நினைக்கக்கூடாதான்னு அந்த பொண்ணு கேட்குறா. எங்கள் பாட்டி சொன்ன வைத்தியம் தான். நான் வேணா அடுத்த தடவை அந்த பொண்ணை நான் கூட்டுட்டு வர்றேன். கண்ணீரும் கம்பளமாக இருந்தால் எனக்கு சந்தோஷமா இருக்கு. சுடு சாதம் சுடு குழம்பு, தன்னுடைய காலுக்கு இடையில அந்த துணியெல்லாம் எடுத்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நிற்கணும்.
ம்.
அப்போ அந்த சுடு சாதத்திலேருந்து வருகிற ஆவி தன்னுடைய தொடப்பகுதி அடிவயிறெல்லாம் பட்டு திரும்ப அதில் விழுவும். அதை ஒரு கணவனுக்கு சாப்பிட கொடுத்தா அந்த கணவன் அடிமை.
ஓகே.
இது எங்கள் பாட்டி எனக்கு சொல்லி கொடுத்த வைத்தியம். உங்கள் தாத்தாவை நான் இப்படி தான் Vasiyam பண்ணி வச்சிருந்தேன். இது அந்த பொண்ணுக்கு நான் சொல்லி கொடுத்தேன். ஒரு பத்து நாள் இருக்கும், வந்து காலில் விழுந்து அப்படி ஒரு சந்தோஷம்.
ம்.
இன்னுமே என்ன அப்பான்னு தான் கூப்பிடுவா.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.